என் அன்பு பிள்ளையே, நீதி கிடைக்கும் என நம்பி என்னை நாடி வந்திருக்கின்றாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஆதங்கத்தால் நீ துடிக்கின்றாய். நான் மனிதர்களைப் போல எடுத்ததும் தண்டிக்க மாட்டேன் குழந்தையே. நின்று நிதானமாக பார்த்த பிறகே தண்டனையை தருவேன் என்பதனால் உனக்கு நான் செய்தாக வேண்டும் என்கின்ற விஷயம் தாமதமாகின்றது. நினைத்தது நடக்காத காரணத்தால் நீ தடுமாற ஆரம்பித்திருக்கின்றாய். தடுமாற்றம் உன்னை அமர விடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கின்றது. இப்போது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் உன் நிலையற்ற மனம் மட்டும் எனது அருளை நீ பெற்றுவிடக்கூடாது என அவ்வப்போது குழப்பத்தில் உன்னை ஆழ்த்தி விடுகின்றது. என்னிடம் இருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விலக்கி சொல்லாமலேயே உனக்கு விளங்கும். மனதை அடக்கு, அதை ஒருநிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. என்னுடைய லீலைகளை நான் அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய் தங்கமே? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். கலங்காதே. என்றும் எதற்காகவும் முன்வைத்த காலை பின் வைக்காதே. அடுத்தவனை நாடி நிற்காதே. உனது குறைகளை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே. யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதே. முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் மேடு பள்ளம், இன்பம் துன்பம், துயரம் இவைகள் இல்லாமல் போனால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது குழந்தையே. இவைகளை கடந்து வந்தால்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு நிரந்தர வழி பிறக்கும். போதும் என்ற மனம் வேண்டும். மனதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் என்னிடத்தில் நீ ஐக்கியமாகிவிட்டால் மனதை கட்டுப்படுத்த முடியும். நீ நினைப்பது என்ன தெரியுமா? நான் தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்படி இருந்தும் எனக்கு என்ன வழி? எப்போது எனது கஷ்டங்களெல்லாம் தீரும்? இப்படியே கடைசி வரை நான் அனுபவிக்க வேண்டுமா என்று புலம்புகின்றார். நீ என்னை தேடி வரவில்லை குழந்தையே. நான் உன்னை வரவழைத்தேன். உன்னையும் மற்றவர்கள் மத்தியில் பெரும் செல்வந்தனாக உயர்த்துவதற்காக வரவழைத்தேன். வெறுத்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு அளிக்கப் போகின்றேன். பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, லட்சியம் இவை அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். நான் நடத்தி காட்டுவேன். நீ எனது செல்ல பிள்ளை. உன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். உனது கர்ம பலன்களின் வீரியம் குறையும் தருணத்தில் உனது கை ஓங்கப் போகின்றது. அப்பா நான் இருக்கின்றேன் குழந்தையே. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய முற்படாதே. அனைத்தும் உன்னை விட்டு அகலும். நீ மாறப்போகின்றாய். உனது வாழ்க்கை தரம் மாறப்போகின்றது. கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கின்றேன். பொறுமையாக இரு. உன் நிழலாக என்றும் நான் இருப்பேன். பெருமையும் சிறுமையும் சொல்லில் இல்லை, நம் நடத்தையில்தான் உள்ளது. எவரையும் எதற்கும் எதிர்பார்க்காத வாழ்க்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
நம்மை சிறுமைப்படுத்துபவரையும் சிரித்து வெல்லுங்கள். சோதனை முடிந்தது, உன் வேதனை தீர்ந்தது. இனி நீ செய்யப் போவது எல்லாம் சாதனையே குழந்தையே. அன்பு என்னும் பெருங்கடலில், நிம்மதி என்னும் சிறு படகில், மகிழ்ச்சி என்னும் துடுப்போடு ஆனந்தமாய் வாழ்க்கை என்னும் பயணத்தில் தொடங்கு. நான் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். கலங்காதே. ஒருவர் மீது நீ காட்டுகின்ற அன்பும் அக்கறையும் அவர்கள் மதிக்கவில்லை என்று தெரிய வரும்போது விலகி நிற்பதில் தவறேதும் இல்லை குழந்தையே. பேசுவது கூட இல்லை என வருத்தப்படாமல் இதுவும் நன்மைக்கு என கடந்து போனால் வாழ்க்கையில் கவலைகள் வராது. வலி என்றால் அழு, ஆனால் அழுது கொண்டே இருக்காதே. ஏனெனில் உனக்கு வலி கொடுத்தவர்கள் எதிர்பார்ப்பது அதைத்தான் என்பதை புரிந்து கொள். நீ நீண்ட காலம் ஒருவருடன் இருக்க விரும்பினால் அளவுடன் பழகு. அதீத அன்பு அதீத ஆபத்தை வரவழைக்கும். இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல் குழந்தையே. அமைதியாக காத்திருப்பேன். உன் தேவை அறிந்து உனக்கானது தரப்படும். நான் உனக்கு விரைவில் நற்செய்தி தருகின்றேன். நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன் குழந்தையே. பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். நான் இருக்கின்றேன். கலங்காதே. ஏன் எப்போதும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றா? உனக்கு இப்போது எது தேவையோ அதைத்தான் செய்கின்றேன். நீ அமைதியாக என்னை நோக்கி பிரார்த்தனை செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும் குழந்தையே. பயப்படாதே. நீ நன்றாக இருப்பாய். உன்னை நீயே மன்னிக்க பழகு. இதுவே மிகவும் முக்கியமானதாகும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் சுமைகளாக இருந்தால் உன்னை நீயே உடனடியாக மன்னித்துக்கொள் குழந்தையே. ஒருவர் சந்தோஷமாக இருக்க விரும்பினால் கடவுளை சந்தோஷப்படுத்த வேண்டும். கடவுளை சந்தோஷப்படுத்துவதென்பது அவரது நாமத்தை சொல்லிக்கொண்டு இருப்பது தான். மற்றொருவரின் குணத்தை சித்தரிக்கையில் தான் ஒருவர் தன் குணத்தையே மிக தெளிவாக வெளிப்படுத்துகின்றார். நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் ஒரே வழித்தான், புலம்பாமல் உன் வேலையை நீ பார்ப்பது தான். ஒரு பெரிய எதிர்காலத்திற்கு ஒரு பெரிய கடந்த காலம் தேவையில்லை குழந்தையே. பெண்களின் சிரிப்பில் மறுபக்கத்தில் உள்ள சோகத்தை கடவுளை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்வதை ஒருபோதும் யாசிக்காதே. அன்பிற்காக இறங்கிப்போ. ஆனால் அதே அன்பு பொய்யென்று தெரிந்தால் அதை தூக்கி எறியவும் உனக்கு தைரியம் இருக்க வேண்டும் குழந்தையே. உயரப்பறக்க வேண்டும் எனில் நிச்சயம் வீசும் காற்றிற்கு எதிர் திசையில் பயணம் செய்தே ஆக வேண்டும். கலங்காதே. அதிக ஆசை இல்லாதவர்கள் மட்டும்தான் அதிக சந்தோஷத்துடன் வாழ முடியும்.
உன் வாழ்வை நீ நடத்துவதாக நினைத்து கலங்காதே தங்கமே. நானே நல்ல வழியில் அதை நகர்த்தி கொண்டிருக்கின்றேன் என்று மகிழ்ச்சி கொள். நடத்தியதும் நானே, நடப்பதும் நானே. இனி நடக்கப் போவது அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடமாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலையில்லை, அனைத்தும் கடந்து போகும். வாழ்க்கையில் உயர ஆசை இருந்தால் வளைந்து கொடுக்க கற்றுக்கொள். வில் வளைந்து கொடுக்காமல் அம்பு ஒருபோதும் இலக்கை எட்டாது குழந்தையே. வாழ்க்கையில் மாற்றம் என்பது நினைத்தால் மட்டும் வராது, அதற்காக உழைத்தால் மட்டுமே வரும். யாரோட அன்பையும் உதாசீனப்படுத்தாதே. ஒரு நாள் சாப்பிட்டியா என்று கேட்கக்கூட யாரும் இல்லையே என்று வருத்தப்பட வைத்துவிடும் காலம். சில குற்றங்களை மன்னிப்பதாலும் பல குறைகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. பழகி தெரிந்து கொண்டதை விட இழந்து கற்றுக்கொண்டதே அதிகம் உன் வாழ்க்கையில். வாடிய மலரை வண்டுகள் நாடுவதில்லை, வசதியில்லாத நபரை சொந்தங்களும் தேடுவதில்லை. காலத்திற்கு உன் முயற்சிகளை கொடுத்துவிடு. நல்ல முடிவை காலம் உனக்கு பரிசளிக்கும் ஒரு நாள். முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை அடைவதை நிறுத்திவிட்டு வரும் காலத்தை துணிந்து தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள். துன்பத்தை சந்தி, பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தி, உறுதிக்கு வழி தெரியும். பசியை சந்தி, உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்தி, வெற்றிக்கான வழி தெரியும். நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் ஒரு நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. அதுபோலத்தான் வாழ்க்கை குழந்தையே. என் வைரமே, யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உங்கள் பாதையில் உறுதியாக செல்லுங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீங்கள் வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள். நிச்சயமாக அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீயல்ல குழந்தையே, நான். கேட்டு பெறப்படும் அன்பில் ஒருபோதும் உண்மை இருக்காது. கேட்காமல் கொடுக்கப்படும் அன்பிற்கு மதிப்பிருக்காது. என்னை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கின்றதே என்று கவலை வேண்டாம். நான் ஒரு கணக்கு வைத்திருப்பேன். அப்போது நீ யாரும் எட்ட முடியாத உச்சநிலையை அடைவாய். கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். உங்கள் மனதை காயப்படுத்தியவர்களை கடந்து போகும் நிலை வந்தால் புன்னகைத்துவிட்டு செல்லுங்கள். கன்னத்தில் அறைவதை விட அது மிகப்பெரிய வலியை தரும். பிரச்சனைகள் உங்களை அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு முகம் காட்டுங்கள், புறமுதுகை காட்டாதீர்கள். தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நதி கலங்குவதில்லை. இயங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது குழந்தையே. உங்களிடம் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய கேள்வி, நீங்கள் சரியானவற்றிற்கு உங்கள் நேரத்தை செலவிடுகின்றீர்களா என்பதே.
ஏனெனில் உங்களிடம் இருப்பது நேரம் ஒன்றுதான். அது தொலைந்தால் ஒருபோதும் திரும்ப வராது. நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதே தங்கமே. துணிவே துணை என்று தைரியமாக எதிர்கொள். துணையாக உன் saiappa நான் இருப்பேன். கோபத்தில் பேசும் வார்த்தைகள் மனதின் ஆழம் வரை சென்று காயம் செய்யும் வலிமையுடையது. முடிந்த அளவு மௌனமாக இருப்பது தான் உறவிற்கு நல்லது. பயம் இருக்கும் வரை வியாதிகளும் இருக்கும். வியாதிகள் இருக்கும் வரை மருந்துகளும் இருக்கும். பயத்தை விடுத்து பக்தியில் மனதை செலுத்தும் போது எவ்வித தொந்தரவுகளும் உன்னை நெருங்காது குழந்தையே. கலங்காதே, உன் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். என் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படும் ஒவ்வொரு காரியங்களும் கண்டிப்பாக வெற்றி பெறும். என் தங்கமே, வாழ்க்கை என்னும் வாகனமானது நம்பிக்கை மற்றும் பொறுமை என்னும் இரண்டு சக்கரங்கள் கொண்டு இயங்க வேண்டும். அதுவே நம்மை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகின்றது. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக உன்னை வழிநடத்தவே. உன் கூடவே. அதிகம் யோசிக்காதே. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும் குழந்தையே. நீ இருக்கின்றாய் என்ற தைரியத்தில் தான் நான் இருக்கின்றேன் saiappa என்று சொல்லிவிட்டால் மட்டும் போதுமா? அந்த நம்பிக்கையை மனதில் வை. என் மீது நம்பிக்கை இருக்கின்ற மனம் என்றுமே கலங்காது. நான் என்ன செய்கின்றேன் என பொறுத்திருந்துதான் பாரேன். உனக்கே தெரிய வரும் எங்கே கூட்டிப் போகின்றேன் என்று. நான் காட்டும் வழியில் நீ செல் குழந்தையே. நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு. நதி போல் ஓர் இடத்தில் வெற்றி காத்திருக்கும் கடலாக. என்னை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கின்றதே என்று கவலை கொள்ளாதே. நான் ஒரு கணக்கு வைத்திருப்பேன். அப்போது நீ யாரும் எட்ட முடியாத உச்சநிலையை அடைவது நிச்சயம். காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் உன்னை வந்து சேரும். உன்னை கஷ்டப்படுத்தி பார்ப்பவர் முன் தன்மானத்தோடும் கஷ்டப்படுபவர்களிடம் மனிதாபிமானத்தோடும் வாழ்வது சிறப்பு. சினம் வரவேண்டிய தருணத்தில் சிரிப்பவன் வேறு திட்டம் வைத்திருப்பான் என்று அர்த்தம். சற்று விழிப்புடனே இரு குழந்தையே. எப்போது முடியும் என்று பல நாட்களாக இழுபறியாக உள்ள பிரச்சனையை நான் முடித்து கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமா?
ஒரே தீர்வுதான், யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. அன்பு குழந்தையே, சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகின்றது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் முடித்துக் கொடுப்பேன் தங்கமே. வருத்தத்துடன் இருக்காதே. எதையும் கடினம் என்று விட்டுவிடாதே. என்னை நினைத்து முதற்படியை எடுத்து வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இரு. அப்போது தான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். துரோகங்கள் வலியை விட ஆச்சரியத்தை தான் தருகின்றன. எப்படி இவ்வளவு சிறப்பாக நடித்து ஏமாற்றினார்கள் என்று. உனக்கு சரியான நேரத்தில் எல்லாம் கிடைக்கும் தங்கமே. உன் மனம் எதையும் ஏற்கும் பக்குவத்துக்கு வந்துவிடும். உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் அதிசயமாகும். உனக்காக வந்திருக்கின்றேன், ஏற்றுக்கொள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலம் உன் கையில்தான் உள்ளது. நம்பிக்கையுடன் செயல்படு. மாற்றத்தை மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பது மடமை. மாற்றத்தை உனக்குள்ளே விதைப்பதே நன்மை. அடுத்தவரின் பிடிவாதத்தை திமிர் என்றும் தன்னுடைய பிடிவாதத்தை மன உறுதி என்றும் அழகாக பிரிக்கத் தெரிந்தவன்தான் மனிதன். குற்றம் காணத் தொடங்கினால் அன்பு செய்ய நேரம் இருக்காது குழந்தையே. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதற்காகவே உன் அருகில் நான் இருக்கின்றேன். கலங்காதே. உன் வீட்டில்தான் நான் இருக்கின்றேன். சரியான இடத்தில், சரியான நேரத்தில், சரியான காரணத்துடன் நடக்க இருப்பது நன்மையாகவே நடக்கும். என் உடலில் எத்தனை காயங்கள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் என்னை பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் நான் உங்களை மௌனமாக ஒவ்வொரு முறையும் ஆபத்தில் இருந்து பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். நான் அதை என் உடலில் எடுத்துக் கொள்கின்றேன். நீ என் அன்பான குழந்தை. நான் உனக்காக எதையும் தாங்க தயாராக இருக்கின்றேன் தங்கமே. என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ என்னை எங்கிருந்து அழைத்தாலும் உடனே உன் கண்முன்னே நான் தோன்றுவேன் தங்கமே. உன் பாதுகாவலனாய் நான் இருக்க எதற்கு பயப்படுகின்றா? யாரை பற்றியும் கவலைப்படாமல் உன் தெய்வீக கடமையை செய். நான் அனைத்துமாயிருந்து உன்னை காப்பேன். நானே உனக்காக நேரில் வந்துள்ளேன். பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? என் வைரமே, உன் கடந்த காலத்தை விட உனது எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. விரைவில் உன் வாழ்க்கையில் நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய எனது வருகைக்காக நீ காத்திருப்பாய். இது கண்டிப்பாக நடக்கும் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.